Executive cannot treat the collegium decision like a buffet table அப்படின்னு சொல்லிட்டு B R Gavai அவர்கள் மோடி அவர்களை பார்த்து நேரடியான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். எதற்காக எச்சரிக்கை கொடுத்தார்? எந்த விவகாரத்தினால இந்த மாதிரியான எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்? நீதிமன்றம் தொடர்ந்து கை கட்டி வேடிக்கை பார்க்கிறதா அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு கேள்வி இருக்கு. அதற்கான கேள்விகளும் அதற்கான பதில்களும் நீதிபதிகளை நிராகரிக்கும் மோடி அப்படின்னு சொல்லிட்டு பலராலும் பேசப்பட்டு வருகிறது. எதனால நீதிபதிகளை நிராகரிக்கிறார்கள்? கொலீஜியம் பரிந்துரைத்த நீதிபதிகளுக்கே நிராகரிப்பா அப்படிங்கிற கேள்விகளை பற்றி தான் நாம் இன்னைக்கு விவாதிக்க இருக்கிறோம் விவாதிக்க இருக்கிறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். அதாவது பொது மேடையில B R Gavai அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். என்னன்னா, கொலீஜியமை பஃபே டேபிள் மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க அப்படின்னு நேரடியாக அந்த பொதுமை பொது மேடையில சொன்னது அதை மறைமுகமா மோடி அவர்களை விமர்சனம் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர்கள் ஒரு நான்கு நீதிபதிகளை மும்பை ஹைகோர்ட்டுக்கு பரிந்துரை பண்ணியிருந்தாரு. அந்த பரிந்துரையின் காரணமாகத்தான் இந்த இந்த விவகாரம் நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். சரி, யா எந்தெந்த நீதிபதிகளை பரிந்துரை பண்ணார் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், முதலாவதாக ராஜேஷ் சுதாகர் தத்தார், இரண்டாவதாக தேஷ்முக், மூன்றாவதாக கௌதம் அஸ்வின் அன்கட், நாலாவதாக நெல்லிக்கர். ஆஹ் இவங்க நான்கு பேரை தான் இந்தியாவுடைய முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதி சந்திரசூட் அவர்கள் வந்து கொலிஜியத்திலிருந்து அடுத்து மும்பை ஹைகோர்ட்டுக்கு இந்த நான்கு நீதிபதிகளை பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த பத்து மாத காலங்களாக காத் காத்து கொண்டிருந்து ததார் அவர்களை மட்டும் நீக்கிட்டு மீதி மூணு நீதிபதிகளை மட்டும் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா ததார் அவர்களை ஏன் நிராகரித்தார்கள் அப்படிங்கிறதுக்கான பதிலும் அதில் என்ன காரணமும் அப்படின்னு அவருக்கு இது நாள் வரையிலுமே தெரிவிக்கப்படலை அப்படிங்கிறது தான் இங்க இங்க இருக்கக்கூடிய ஒரு பேசு பொருளா இருக்கு. ஏன்னா கொலீஜியம் எப்படி வந்து நீதிபதிகளை பரிந்துரை பண்ணாங்களோ, சீனியாரிட்டி அடிப்படையில வந்து கொலீஜியம் நீதிபதிகளை வந்து பரிந்துரை பண்றாங்க. அப்படி சீனியாரிட்டி படி பார்த்தா தத்தார் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு பல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபரை ஏன் நீதிமன்றம் வந்து நிராகரித்தது, இதுக்கு பின்னாடி என்ன சதி நடந்தது அப்படின்லாம் தெரியல. ஆனா பத்து மாதமா அவர் காத்துட்டு இருக்கிறாரு, இது இதோடைய தீர்ப்பு எப்ப வரும்னு. ஆனா அந்த தீர்ப்பு வந்து அவருக்கு வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமா மாறி அவ அவரு ஏன் அவரே கடைசியில தானா முன் வந்து எனக்கு நீதிபதி போஸ்ட் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே விலகிட்டார். அப்ப கொலாஜியம் ரெக்கமெண்ட் பண்ண நீதிபதியவே அந்த நீதிமன்றமோ இல்லை அங்க இருக்கக்கூடிய அரசாங்கமோ அந்த நீதிபதியை எடுக்கலைன்னா அதுக்கு பின்னாடி என்ன சதி நடந்திருக்கும், யார் காரணம் அப்படிங்கிறது தான் இப்ப மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஒரு கேள்வியா இருக்கு. அதாவது சீனியாரிட்டி படிதான் நீதிபதிகளை வந்து பரிந்துரை பண்ணுவாங்க. அப்படி பரிந்துரையில முதலிடத்துல இருக்கிறது தத்தார் தான். ஆனா அவங்கள மட்டும் ஏன் நிராகரித்தார்கள் அப்படிங்கிறது தான் கேள்வி. இதுக்கு அவரும் பல காலமா பொறுத்திருந்து பார்த்திருக்கிறாரு. பத்து மாதம் பத்து மாதம் கிட்டத்தட்ட பத்து மாத காலங்கள் பொறுத்திருந்து பார்த்துட்டு எனக்கு இந்த நீதிபதி போஸ்டே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தானா முன் வந்து விலகிட்டார். ஆனா இதுக்கு முன்னாடி br gavai அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்க நீதிபதிகளை நியமனம் பண்றதுல வெளிப்படைத்தன்மையா இருப்போம், அது மட்டும் இல்லாம எல்லா சமூகத்திலிருந்தும் நீதிபதிகளை நியமனம் பண்ண போறோம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி வெளிப்படைத்தன்மையை சொல்லியிருந்தார். ஏன் வெளிப்படைத்தன்மையை சொல்லியிருந்தார் அப்படின்னு நம்ம பின்னா பின்னாடி இருந்து ஆராய்ந்தோம்னா, கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட் நீதிபதிகள்ல பிற்படுத்தப்பட்ட சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளுடைய அந்த இடஒதுக்கீடு, அந்த ரிசர்வேஷன் ரொம்பவே கம்மியா இருக்குது அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இந்தியாவில்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு எழுநூத்தி பத்து பேர் வந்து ஜட்ஜா ப்ரொமோட் ஆகி போறாங்க. அப்படி போகின்ற அந்த உடைய நம்பர் பாருங்க, எஸ்சியில வந்து இருபத்தி ரெண்டு பேர் தான் இருக்காங்க, எஸ்டியில வந்து பதினாறு பேர் தான் இருக்காங்க, ஓபிசி கேட்டகரியில வந்து எண்பத்தி ஒன்பது பேர் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட மீதி இருக்கக்கூடிய ஐநூத்தி எண்பத்தி ஆறு பேர் உயர் சாதி வகுப்பினை சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. அப்ப இந்த இந்த இந்தியாவுல வந்து எல்லா சமூகத்திலிருந்தும் தான் நாங்க நீதிபதிகள் எடுக்கிறோம், எல்லாத்துக்குமே ஈக்குவாலிட்டி படி தான் நீதிபதிகள் எடுக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப இந்தியாவுல இப்ப எழுநூத்தி பதினஞ்சு பத பத்து ஜட்ஜஸ் வந்து ப்ரொமோட் ஆகி போயிருக்கிற வகையில வெறுமனே இது கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி இல்ல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, அந்த ஒடுக்கப்பட்ட மக்க அந்த சமுதாயத்திலிருந்து வந்தவங்க வெறுமனே இருபது இல்லை முப்பது பர்சன்டேஜ் தான் இருக்கிறாங்க. அப்ப br gavai அவர்கள் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, வெளிப்படைத்தன்மையா எல்லா சமூகத்தை சேர்ந்த நீதிபதிகளை எடுப்புன்னு. ஆனா இந்தியாவுல இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஆனா br gavai அவர்கள் இதுக்கு முன்னாடி ஒரு நல்ல சட்டத்தை கொண்டு வந்திருந்தார். என்னன்னா, சுப்ரீம் கோர்ட்லயும் அங்க வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப்ஸ்க்கும் ரிசர்வேஷன், எஸ்சி எஸ்சி கேண்டிடேட்ஸும் அங்க நியமனம் செய்யப்படுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வரக்கூடியதுல நம்ம பார்ப்போம், br gavai அவர்கள் நீதிபதிகளுடைய நியமனத்திலையும் ரிசர்வேஷனை நிச்சயமா கொண்டு வருவாங்க அப்படின்னு எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா அந்த தத்தார் அவர்களுடைய நிராகரிப்பு ஏன், என்ன என்ன காரணம், எதனால நிராகரிச்சாங்க? கிட்டத்தட்ட பத்து மாசத்துக்கு மேல பொறுத்திருந்து காத்துட்டு இருக்கிறாரு. ஆனா அவருக்கு இன்னும் எந்த பதிலுமே அவங்க சொல்லல. அதாவது இது எப்படி பாக்குறதுன்னா, ரூல்ஸ் படி சீனியாரிட்டி லாயரை வந்து அவங்க வந்து பரிந்துரை பண்ணி கொடுக்குறாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றது, நாங்க என்ன, நீங்க என்ன சொல்றது, நாங்க என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி அரசாங்கம் இருக்கிறதா எதிர்கட்சிகளால குற்றம் சாட்டப்படுகிறது. ஏன்னா கொலீஜியம்னாலேயே பரிந்துரை செய்யப்பட்ட ரெக்கமெண்ட் செய்யப்பட்ட நீதிபதியவே அவங்க நிராகரிக்கிறாங்க. இல்ல நீதிமன்றத்திலிருந்தும் எந்த பதிலுமே வரல, அவங்களுமே மௌனம் காக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி எல்லாம் இப்ப சமுதாயத்துல எழுதிட்டு வருது. இது இப்ப மட்டும் நடக்கலைங்க, இதே மாதிரிதான் பல ஒரு சில நீதிபதிகள்லாம் தானா முன் வந்து வந்து எனக்கு அந்த நீதிபதி போஸ்டே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் தன்னை போல போயிருக்கிறாங்க. அப்படி போனவங்களுடைய பேர்ல நம்ம பார்த்தோம்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதாவது டெல்லி ஹைகோர்ட்டுக்கு வந்து நீதிபதியா பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறாங்க. கொலாஜியம்ல இருந்து பரிந்துரை செய்யப்பட்டவங்களோட பேர் என்னன்னா ஸ்வேதா ஸ்ரீ மஜ்மதாத். இவங்களை வந்து பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே இவங்க வந்து பொறுத்திருந்து பார்த்திருக்கிறாங்க, ஏதோ நீதிமன்றத்திலிருந்து பதில் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. எந்த பதிலுமே வரல. இவங்களுமே தானா முன் வந்து எனக்கு நீதிபதி போஸ்டே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தானா விலகிட்டாங்க. இது மட்டும் இல்லாம இதே மாதிரி இவங்க இவங்களே வாபஸ் வாங்கிட்டாங்களா, இதே மாதிரிதான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு ஆர் ஜான் சத்யன் அவர்களையும் வந்து நீதிபதியா இது பண்ணியிருந்தாங்க, நீதிபதியா பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. ஆனா இவரும் பொறுத்திருந்து பார்த்திருக்கிறாரு. ஆனா இவங்களை வந்து நிராகரிச்சுட்டாங்க, டைரக்டாவே நிராகரிச்சுட்டாங்க. என்ன சொல்லி நிராகரிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தொடர்ந்து இவர் வந்து அவருடைய சோசியல் மீடியா பக்கத்துல மோடி அவர்களை பத்தி விமர்சனம் மோடி அவர்களை பற்றி விமர்சனம் பண்ணி போடுறாரு, அதனாலதான் நிராகரிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர், அரசியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க மக்களுக்கு ஏதேனும் நல்லது செய்யல, நலத்திட்டங்கள் செய்யல, அப்படி மக்களுக்கு பிடிக்கலன்னா அவங்க வந்து விமர்சனம் பண்ணுவாங்க, அது அவங்களுடைய கருத்துரிமை. ஆனா இந்த காரணத்தை வச்சு அவங்களை எப்படி நிராகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொலிஜியமும் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. மறுபடியும் மறுபரிசீலனை எல்லாம் பண்ணி அது இதுன்னு பண்ணாங்க. ஆனா இந்த காரணத்தை வச்சு அவரை நிராகரிச்சுட்டாங்க. இப்படி லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா பல நீதிபதிகள் இருக்கிறாங்க. ஆனா இவங்க முக்கியமா இவங்களெல்லாம் நிராகரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தரவுகள் இருக்கு. அப்ப கொலீஜியம் கொலீஜியமால பெரிய உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாலவே பரிந்துரைக்கப்பட்ட நீதிபதிகளை இவங்க ஏன் நிராகரிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது மட்டும் இல்லாம இதுல இன்னும் ஒரு சில கருத்துக்களும் சொல்லப்படுறாங்க. தனக்கு ஃபேவரா இருக்கிற நீதிபதிகளை மட்டும் எடுத்துக்கிறாங்க, மற்ற நீதிபதிகள்லாம் நிராகரிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அட்வொகேட் வழக்கறிஞரா இருந்துட்டு நீதிபதி ஆகணும்னு பல பேர்த்துக்கு கனவு இருக்கும். அப்படி இருந்து வரவங்களே இது பாதிக்கும் இல்லையா, அடுத்தடுத்து வரக்கூடிய வழக்கறிஞர்களும் பாதிக்கும் இல்லவா? ஏன்னா வழக்கறிஞரா இருக்கும் போதே இது இவங்க பண்றதை பார்த்தா சீனியாரிட்டி படி லாயர்ஸ் வந்து அவங்க ப்ரொமோட் பண்ணி அனுப்புறாங்க. ஆனா அடுத்து வரக்கூடிய வழக்கறிஞர்கள் அடுத்து வரக்கூடிய லாயர்ஸ்க்குலாம் என்ன ஒரு நினைப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ச்சே எவ்வளோ சீனியாரிட்டி, எவ்வளோ பெரிய நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே அவங்க பண்றதுதான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பின் வாங்கிடுவாங்க. இது பின்னாடி வரக்கூடிய லாயர்ஸை பாதிக்கும் அப்படிங்கிறது அப்படிங்கிற கருத்தை நம்ம இந்த இந்த விஷயத்திலிருந்தே பார்க்க முடியுது. B R Gavai அவர்கள் என்ன சொன்னாருன்னா, நாங்க எல்லா சமூகத்திலிருந்துமே நீதிபதிகளை எடுப்போம், இது வெளிப்படை தன்மையாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி அடுத்து வரக்கூடிய லாயர்ஸை வந்து ஜட்ஜா ப்ரொமோட் பண்ணும் போது இது நிச்சயமா நடக்கணும். ஏன்னா மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை. ஏன்னா நீதிமன்றத்தாலையும் நீதிபதிகளாலையும் மட்டும்தான் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயத்தையும் ஒரு அநீதியா இல்லாம நீதியான தீர்ப்பை கொடுக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு துறையிலேயே நீதிபதிகளுடைய நிராகரிப்பு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இதை நம்ம இன்னொரு விஷயத்தில் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒரு நல்ல நீதிபதி ஒரு நல்ல சீனியாரிட்டி படி வந்திருக்கிறாரு, பல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவங்கள நிராகரிக்கிறீர்களே. ஆனா நீதிபதி வர்மா வழக்குல என்ன ஆச்சு? அவருடைய வீட்டுல பல கோடி ரூபாய் எரிந்த ஒரு மூட்டை கண்டெடுக்கப்பட்டது. அவங்க மேல இன்னும் அவங்கள நிராகரிச்சிருங்க, அவங்க அந்த நீதிபதி வந்து இன்னும் சஸ்பென்ஸ் பண்ணீங்களா, அவங்கள நிராகரிச்சிங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது. இதெல்லாம் நம்ம ஒட்டு மொத்தமா வச்சு பார்த்தோம்னா இந்த அரசாங்கம் தனக்கு ஃபேவரட்டாக நடக்கக்கூடிய நபர்களை கைப்பற்றி கொள்கிறது, தனக்கு ஃபேவரட்டே இல்லாத நபர்களை விலக்கி விடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் இங்க இந்த நாட்டுல இருக்கக்கூடிய உண்மையான ஒரு கருத்தா பார்க்கப்படுகிறது. ஆக நீதிபதிகளுடைய நிராகரிப்புகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுவதை நாம் எப்படி தடுக்கலாம்? அதுக்கு உச்ச நீதிமன்றத்துடைய தலையீட்டால் B R Gavai அவர்கள் என்னென்னலாம் இன்னும் நல்ல விஷயங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை எல்லாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் கருத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.